சனாதனம் குறித்து கமல்ஹாசன் பேசியது சர்ச்சையான நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன், குஷ்பு கடுமையாக கமலை விமர்சித்துள்ளனர். இது குறித்த விவரம் என்ன என்பதை காணலாம். சூர்யாவின் அகரம் பவுண்டேஷனின் விதை திட்டம் பதினைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை முன்னிட்டு சென்னையில் இரு தினங்களுக்கு முன்பு பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய ராஜ்யசபா எம்பி கமல்ஹாசன், கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைப்பதில்லை, ஆனால் அம்மாவிடமும் அகரத்திடமும் கிடைக்கும். இது மிகப்பெரிய விஷயம். சினிமா நட்சத்திரமாக இருப்பதற்கு கொடுக்கப்படும் கிரீடம் அது வேறு, ஆனால் சமூகத்தில் இதுபோன்று நற்பணி செய்பவர்களுக்கு முட்கிரீடம்தான் கிடைக்கும். இந்த வருடம் மேடையில் பார்த்த மருத்துவர்களைப் போல அடுத்த வருடம் நிகழ்ச்சியில் இவ்வளவு மருத்துவர்களை காண்பிக்க முடியுமா என்பது எனக்கு ஒரு சந்தேகமாக உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இதற்காகத்தான் நீட் தேர்வை வேண்டாம் என சொல்கிறோம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு இந்த மருத்துவர்களைப் போல மற்றவர்களுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த நீட் தேர்வு சட்டம். இந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். கல்வி ஆயுதம் இன்றி போரில் நாட்டையே செதுக்க வல்லது. சர்வதிகார சங்கிலிகளை, சனாதான சங்கிலிகளை நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் கல்விதான். கல்வியை தவிர வேறு எதையும் கையில் எடுக்க வேண்டாம். மற்றதால் வெல்ல முடியாது. பெரும்பான்மை மூடர்கள் உங்களை தோற்கடித்து விடுவார்கள் என்று கூறினார். இதில் கமல்ஹாசன் சனாதனம் குறித்து பேசியது சர்ச்சையானது. சனாதன தர்மத்திற்கு எதிரான கமலின் கருத்திற்கு பாஜகவிடம் இருந்து கடும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று கூறியது ஒரு அரசியல் சர்ச்சையானது. அந்த வரிசையில் இப்போது கமலும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். அவரது கருத்துக்கு பதிலளித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், கமல் மத உணர்வுகளால் மக்களை பிளவுபடுத்துகிறார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். கமல்ஹாசன் தனது சொந்த தொண்டர்களை விட திமுகவிற்கு நன்றி உள்ளவராக இருக்கிறார். அவர் சனாதானத்தை பற்றி பேசினால் உதயநிதியும் ஸ்டாலினும் மகிழ்ச்சியடைவார்கள். இருப்பினும் தமிழக மக்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருப்பார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, அந்த சித்தாந்தத்தை பின்பற்றும் அனைத்து இந்தியர்களின் உணர்வுகளும் புண்படுத்தப்படும் என்று தமிழிசை காட்டமாக விமர்சித்துள்ளார்.
No, education def- definitely uplifts the life pattern of the people. But it is not against Sanatan Dharma. Why he is linking that with this? I, I am very much surprised. Even uh, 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 Kamal Haasan is more thankful to D M K than the own cadres of D M K. First he raised the language issue to separate the people of the states. Now he raising the religious issue to divide the people of the religious sentiments. I am asking, why are you talking about Sanatan? Because if he talks about Sanatan, Udhayanidhi will be happy, Stalin will be happy, but Tamil Nadu people will be unhappy. Not only Tamil Nadu, The uh, sentiments of the whole India people who are following that life pattern, that uh, ideology will be hurt. Why you want to hurt like that?
இதேபோல பாஜக மாநில துணைத் தலைவரான குஷ்புவும் கமல்ஹாசனை விமர்சித்துள்ளார். சனாதானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாம் என்றும், யாருக்கு என்ன வேண்டும் என்பதை அவர்களே முடிவு செய்வார்கள் என்றும் கூறியுள்ளார். நீங்கள் ஒரு விஷயத்தை பின்பற்றவில்லை என்றால் பரவாயில்லை, ஆனால் பின்பற்றுபவர்களை விமர்சிக்க வேண்டாம் என்றும் குஷ்பு கமல்ஹாசனை சாடியுள்ளார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலினின் மனைவியும் மகளும் அனைத்து கோவில்களுக்கும் சென்று வழிபட்டு வரும் நிலையில் ஏன் சனாதானம் குறித்து திமுக பேசி மக்களை பிளவுபடுத்த நினைக்கிறார்கள் என்றும் குஷ்பு காட்டமாக பேசியுள்ளார்.
Who are you to tell them what to follow, what not to follow? They are grown up enough, they have their own minds, and we say that the children of today are the future of this country. So let them choose what they like. They choose at ele- every election, whether they choose you to run the country or to run the state, when their voting powers are with them. The same thing is with the children. Let them decide which faith they want to follow. Time and again, targeting or insulting one particular faith is not in good taste. And I would like to ask all of them who target one particular faith and religion, do you, would you have the courage and the guts to target any other religion or faith?
இப்படி கமல்ஹாசனை தொடர்ந்து பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர்.